வணக்கம் மக்களே, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர்களுக்கு ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். அதாவது லைக்கா தயாரிப்பில் டி ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியாக இருக்க படம் தான் வேட்டையன். ஸோ அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க அண்ட் பார்த்துட்டு வந்தவங்கள்ட்டையும் கேட்கலாம் படம் எப்படி இருக்குங்கிறத. இன்னைக்கு வேட்டையன் படம், தலைவரோட படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க படத்தில்?
பெருசாக ப்ரொமோஷன்ஸ் இருக்கல, அப்போ என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல. பார்ப்போம். ப்ரொமோஷன் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்காங்க, வந்து பெரிய பிளாஸ்ட் கொடுக்கவா இருக்குன்ற ஒரு சின்ன நம்பிக்கை தான்.
வழமை போல் தலைவரோட மாஸ் பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். எக்ஸைட்டடாக இருக்குது. எப்படியும் அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல கம்பேக் ஒன்று கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அந்த வயசுலேயும் அவ்வளோ நல்லா மாசாக ஹீரோ, இன்னுமே ஹீரோ தான் நடிக்கிறாரு. Very excited.
நல்லா இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக வந்து தலைவருக்காக எல்லாரும் வரதான் போகிறாங்க. பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது இந்த படத்துக்கு.
படங்கள் வழமையாகவே மசாலா படங்களாக தான் இருக்கும், மாசாகவும் இருக்கும். இது வந்து தேசிய விருது வாங்கின ஜேபிஎம் படத்தில் இயக்குனர்ட படம், அதனால கொஞ்சம் எக்ஸைட்டாக தான் இருக்குது. மாற்று பரிமாணங்கள் இருக்கும். தலைவரோட படம் இல்லாமல் இயக்குனருக்கான ஒரு படமாக இருக்கும்னு கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக அந்த ஜெய்பி மூவியை வச்சு இது பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கும். கண்டிப்பாக அந்த கருத்துக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த கருத்தை பார்ப்போம், படம் வந்தாலும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
தலைவரை பார்க்க மட்டும் தான் வந்திருக்கோம். தலைவர் என்ன பண்ணாலும் ஓகே. டிரெக்டரும் வந்து தலைவர் ஃபேன் தான். அப்போ அவர் தலைவருக்கு ஏற்ற மாதிரி அந்த மெசேஜோடு சேர்த்து, ஏன்னா தலைவர் மெசேஜ் சொன்னால் வந்து ரீச் வந்து பெருசு. இப்போ அதனால் நான் நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும் நல்லா சிங்க் ஆகும் அப்படின்னு.
මම හිතනවා ඉතින් මේ රජිනිගේ ඇක්ටිං එහෙම ගොඩක් හොඳයි. මම ඉතින් හිතනවා මොකක් හරි වෙනසක් කරයි කියලා. හැමදාම ජේලකටත් වඩා ලොකු එක්ස්පීරියන්ස් එකක් ඒ කියලා හිතනවා.
Mass plus class super.
சட்டப்படி அவருக்கு வயசு சொல்லவே இயலாது. அனிருத்த தூள் பறக்குது தெரியுமா, ஜெயிலர் மாதிரி டபுள் இது சட்டப்படி.
சூப்பர் சூப்பர் படம், சூப்பர்.
நல்ல ஓகே, நல்லா இருந்துச்சு. அனிருத்தர் மியூசிக் தேடி போச்சு.
சூப்பராக இருக்கு தம்பி, சூப்பராக இருக்கு. ரஜினி தான், ரஜினி தான்.
நல்ல படம், பார்க்கலாம்.
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்குது, சூப்பர், நல்ல ஆக்டிங், சூப்பர், நல்லா
நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு.